ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். கனகம்மா ராமசாமியோட அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த அம்மா வந்து இந்த பாதுகையை mahaperiyava எங்கே பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்கார்? மாயபுரத்தில் சீதாலட்சுமி அம்மாள் பாடசாலை அங்கே கொண்டு பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லியாச்சு. இந்த பாதுகையை Periyava ட்ட போயிட்டு இந்த வெடிப்புகள்லாம் இல்லாமல் வந்தோடனே இந்த அம்மாவுக்கு தீர்மானம், இனிமேல் எந்த காலத்திலும் இந்த பாதுகையில் வெடிப்பே வராது, உறுதியாக நம்ப ஆரம்பிச்சிட்டார். ஒரு எப்போ அந்த வில்வ மாலையை போட்டு Periyava அனுகிரகம் பண்ணினாலோ இந்த பாதுகைக்கு என்றைக்குமே எந்த விதமான பங்கமும் வராது தீர்மானம் பண்ணியாச்சு. இந்த பாதுகையில் என்ன பண்ணாலாம், சில மணிகளை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு கிளாஸில் வந்து ஒரு பேழை தயார் பண்ணினேன் இதை வைக்கிறதுக்கு. ஓப்பனாக வச்சாச்சுன்னா எல்லாம் தொடர்பாகின்றவாள்லாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக போகும்னு ஒரு பேழை, கண்ணாடி பேழை ரெடி பண்ணிட்டான். ரொம்ப அழகாக அதை அந்த அந்த அம்மா அந்த அந்த பாதுகையை எந்த அளவுக்கு வச்சு பூஜை பண்ணியிருப்பான்னா ஒரு இமேஜின் பண்ணி பார்க்கலாம். நம்ம எதன் மேல் ஆசைப்படுகிறோமோ, ஏதான ஒரு பொருள் மேல் ரொம்ப ஆசைப்படுவோம் அப்படின்னா என்ன, அதை நல்லா நம்ம வச்சு பராமரிப்போம்னு அர்த்தம். எந்த ஒரு நாளிலும் அதன் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மதிப்பு இருக்கு பற்றியில் அது குறையவே குறையாது அது. அதனால தான் நம்ம ஆசைப்பட்டு எந்த ஒரு காரியம் பண்ணினாலுமே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இந்த அம்மா ஆசைப்பட்டு இந்த சந்தன கலவையை கொண்டு போய் Periyava பாதங்கள் பதிய வச்சாச்சு. Periyava மாயவரத்தில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லிட்டா. நாள் நெருங்கிறது, தை மாதம் வசந்த பஞ்சமி நெருங்கிறது. இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, அங்கே கொண்டு போய் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை Periyava ட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு வந்துடுவோம் திரும்ப அப்படின்னு இந்த அம்மா புறப்பட்டு வர.
திரும்ப புறப்பட்டு வரா. வந்து Periyava ளை பார்க்குறா, Periyava ட்ட சொல்கிறா, Periyava நான் தை வசந்த பஞ்சமி வரப்போகிறது, நான் மாயவரத்தில் கொண்டு பிரதிஷ்டை பண்ண போகிறேன், உங்களை தரிசனம் பண்ணலான்னு வந்தேன், இந்த பாதுகையை நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறேன். மகாபெரிவாளை பாருங்க, எப்பேற்பட்ட மகான். இந்த மகான் என்ன பண்ணுறாராம், ஓ இந்த பாதுகை இங்கே பிரதிஷ்டைக்கு போக போகிறது, இந்த அளவெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக உண்டா போல இருக்குன்னு Periyava நினச்சிருக்கிறான். Periyava ளுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. இந்த அம்மா ஒரு தடவை திரும்ப காட்டிடுமே Periyava ட்ட பாதுகை, Periyava பார்த்து எதான்னா சொல்லுவா அப்படின்னு இந்த அம்மா கொண்டு வந்திருக்க. Periyava என்ன பண்ணுறாளாம், ஏற்கனவே தனது திருப்பாதங்கள் பணிந்த அந்த சந்தன கலவைக்கு மேலே திரும்ப ஏறி நிற்கிறார். ரொம்ப டஃப்பான ஒன்று. யோசிச்சு பாருங்க, எப்படி ஏறி நிற்க முடியும்? அது இறுகி கெட்டியாக இருக்குது. திரும்ப ஏறுன்னா எங்கேயான சந்தனம் பொல பொலன்னு உடஞ்சது என்னத்துக்காக இருக்குது இல்லை? Periyava ஏறி நிற்கிற, திரும்ப நிற்கிற. இந்த அம்மா பயத்தோடு பார்த்துன்னு இருக்க, Periyava ளை பார்த்துட்டு இருக்க, கும்பிட்டுன்னு இருக்கா, கையெடுத்து கும்பிட்டுன்னு இருக்க. இதோட Periyava விடலாம் இல்லையா? விடலை, இதோட விடலை. Periyava என்ன தெரியுமா பண்ணுறாளாம், இந்த கமண்டலத்தில் ஜலம் வச்சுருப்பா இல்லையா, மரத்தினாலான கமண்டலத்தில் ஜலம் வச்சுருப்பாள். Periyava கையில் எந்த ஃபோட்டோ பார்த்தாலுமே ஜலம் இருக்கும். ஜலம்ங்கிறது பஞ்சபூதத்தில் ஒன்று. நீருங்கிறது ரொம்ப முக்கியம். தண்ணி இல்லாமல் ஒன்று கிடையாது. குளிக்க முடியுமா? ஒரு தாகத்தை தவிர்க்க முடியுமா? ஒரு கால் சுத்தம் பண்ண முடியுமா? ஒரு இதான ஹோமம், ஒரு புண்ணிய காரியம், ஒரு அபர காரியம், எல்லாத்துக்கும் ஜலம் முக்கியம். பஞ்சபூதங்களில் ஒன்று. காசிக்கு எதுக்கு போகிறோம்? கங்கையில் ஸ்நானம் பண்ணலாம், பாவங்கள் போகும். ஓடுகிற நதியில் நீராடினால் நமது பாவங்கள் போய்விடும், புராணத்தில் சொல்லியிருக்கு. அதனால தான் அங்கங்கே போய் நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். இங்கே Periyava என்ன பண்ணுறா, கமண்டலத்தில் ஜலத்தை தன்னோட கையில் எடுத்து இடது பாதுகை இருக்குது பற்றில சந்தன, அதில் ஜலத்தை விடுறாளாம். நம்ம பயந்து போயிட்டா, என்னடா அது Periyava இப்போ தான் இந்த வெடிப்பு பிரச்சனைலாம் போய் பாதுகை சரியாக இருக்குது, Periyava ஜலத்தை விடுறாளே, அது பாட்டுக்கு குழ குழன்னு ஆகி போய் பாதுகை இதாகிட போகிறது, நம்ம பயப்படுறாளாம். இந்த ரா கணபதி என்ன சொல்லுவார், அந்த இடது பாதுகைகளில் என்ன காரணத்தினால Periyava ஜலம் விட்டா அப்படின்னா, நடராஜருடைய இடது பாதம்ங்கிறது குஞ்சித பாதத்திற்கு உரித்தானது. அதுபோல் பார்த்தீங்கன்னா சாட்சாத் mahaperiyava சிவஸ்வரூபம், நடராஜருடைய அம்சம். இந்த பாதுகை பிரதிஷ்டை ஆக போகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும் இல்லையா? ஏதான ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுறோம்னா கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுபோல் அந்த ஜலத்தை இடது பாதுகையில் விட்டு Periyava கும்பாபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லுவார் ரா கணபதி என்ன. இந்த பாதுகையை இந்த அம்மா பயப்படுறா இல்லையா, ஆனாலும் மனசுக்குள்ள தெளிவு வருது, Periyava என்ன பண்ணினாலும் இந்த பாதுகைக்கு ஒன்றும் ஆகாது. இந்த பாதுகை தான் பிரதிஷ்டை பண்ண சொல்லியாச்சே, வசந்த பஞ்சமி அன்னைக்கு சொல்லியாச்சே, நாள் நெருங்கின்றிருக்கே தை மாதம் வசந்த பஞ்சமி அப்படின்னு இந்த அம்மா இருக்கா. Periyava இந்த பாதுகையை எடுத்துக்க சொல்லி உத்தரவு கொடுக்குறா. இந்த அம்மா பாதுகை எடுத்துன்னு வரா, தன்னோட வீட்டுக்கு வரா. தை மாதம் வசந்த பஞ்சமி வருது. 1990ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இந்த பாதுகை சீதாலட்சுமி அம்மாள் பாடசாலையில் பிரதிஷ்டை ஆகுது மாயவரத்தில். இப்போ இந்த பாதுகைகள், சந்தன பாதுகைகள் அந்த வழி வம்சத்தில் வந்த ஒரு குடும்பத்தில் பாண்டிச்சேரியில் இப்போ இருந்துருக்கு. பக்தர்கள் அப்பப்போ வந்து அந்த பாதுகைகளையும் தரிசிக்கிறார்கள். எப்பேற்பட்ட அனுபவம் அந்த கனகம்மாவுக்கு! சந்தன பாதுகை மறக்க முடியுமா? mahaperiyava அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.